இன்றைய வேத வசனம் சங்கீதம் பதினாறு எட்டு கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை பிரியமானவர்களே நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கை என்கிற பயணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம் தினமும் சம்பாதிக்கின்றோம் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிறோம் இப்படி ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாய் போகும்போது எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு பிரச்சனையோ நெருக்கடியோ வரும்போது நாம் தளர்ந்து விடுகிறோம் அப்பொழுதுதான் தேவனை தேடுகிறோம் ஆனால் வேதத்தில் பார்க்கின்றோம் தாவேது எப்பொழுதும் கர்த்தரை முன்பாக வைத்திருந்ததால் அவர் ஒருபோதும் தளர்ந்து போகவில்லை இரண்டு சாமுவேல் ஐந்து பதினேழு முதல் இருபத்தைந்து வரை பார்த்தீர்களானால் தாவேது இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேக பண்ணப்பட்டதை கேள்விப்பட்ட பெலிஸ்தர்கள் தாவேதிடம் யுத்தம் பண்ண ஆயுத்தமாய் வந்தார்கள் ஆனால் தாவேதோ தேவனை முன்வைத்தபடியால் நான் போகலாமா அவர்களை என் கையில் ஒப்புக் கொடுப்பீரா என்று தேவனிடம் விசாரித்தான் அதற்கு தேவன் நீ போ நான் பெலிஸ்தரை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன் என்று சொல்லி அனுப்பினார் அதேபோல அடுத்த கட்ட வசனத்திலும் திரும்பவும் பெலிஸ்தர்கள் வந்தபோது திரும்பவும் தேவனை கேட்டு அதின்படி செய்தான் தேவனும் அவர்களை தாவேது கைக்கு ஒப்புக் கொடுத்தார் வாருங்கள் தாவேது தேவனை முன்வைத்தபடியால் அவன் பெலிஸ்தர்களை முறியடித்தான் ஒருவேளை தேவனை முன்வைக்காமல் தேவனிடம் விசாரிக்காமல் நாமே பார்த்துக் கொள்வோம் என்று இருந்தேனேயானால் அவர்களை முறியடித்திருக்க முடியாது தேவனை முன்பாக வைத்தான் அவர் அவனுடைய வலது பாரிசத்தில் இருந்தபடியால் அவன் அசைக்கப்படவில்லை எனக்கன்பானவர்களே இன்றைக்கு உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை நெருக்கடிகள் சிக்கல்கள் தொந்தரவுகள் போராட்டங்கள் பகைகள் என எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள் எப்பொழுதும் தேவனை முன்பாக வைத்து பாருங்கள் ஒன்றும் உங்களை அசைக்க முடியாது நீங்கள் எதை செய்தாலும் தேவனிடம் விசாரித்து அதின்படி செய்யுங்கள் அவர் உங்கள் வலது பக்கத்தில் இருக்கிற வழியால் நீங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக